வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. ஸோ இன்னையிலிருந்து நம்ம புதுசாக ஒரு சீரியஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம், கான்செப்ட்ல கிங் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அதை பத்தி. அது என்ன சார் கான்செப்ட்ல கிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கான்செப்ட் எடுத்து நம்ம படிக்கும் பொழுது அது நீங்க physics, chemistry, biology, history, polity, economics, geography, current affairs எது எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க T N P S C group one, group two, group four, S S C exam, railway exam, P C, S I exam, எந்த எக்ஸாம் படிச்சாலும் சரி, இல்லை நான் எக்ஸாமுக்கே படிக்கலனாலும் சரி, கட்டாயமா ஒரு விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட, ஒரு இன்ட்ரெஸ்டோட, ஒரு லவ்வோட நம்ம படிச்சோம் அப்படின்னா அது நமக்கு எப்பவுமே மறக்காது. அப்படி படிச்சாதான் அது எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும். நம்ம மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில பேருக்கு அந்த கிராஸ்பிங் பவர், பைஹார்ட் பண்றது ரொம்ப பவர் அதிகமா இருக்கும். அது எக்ஸாம் வரைக்கும் ஞாபகம் இருக்கும். அதை கரெக்டா கொண்டு போய் எக்ஸாம்ல அப்ளை பண்ணுவாங்க, சக்சஸ் பண்ணுவாங்க. அது எல்லாருக்குமே சாத்தியம் இல்லை. அதனால நம்ம புதுசா ஒரு சீரியஸை ஸ்டார்ட் பண்றோம். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். எது நினைச்சாலும் என்ன பண்ணணும், பெருசாவே நினைக்கணும், ட்ரீம் பிக். அதே போல எதை படிச்சாலும் நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப ஆழமா படிக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்றோம். கான்செப்ட்ல கிங். இதுல நானோ நீங்களோ அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சீரியஸோட நோக்கம். ஸோ வாங்க கான்செப்ட்ல எல்லாருமே கிங் ஆகலாம். இந்த கிளாஸ் நீல் சிலை போராட்டத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஒரு கான்செப்டை எடுத்து எப்படி படிக்கணும், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் ஸ்டாண்டர்ட்ல மெயின்ஸ்ல கேட்டாலோ, group two group two A மெயின்ஸ்ல கேட்டாலோ, அல்லது S S C, railway exam, S I police எக்ஸாம்னு எந்த எக்ஸாம்லயுமே ஒரு டாபிக்ல கொஸ்டின் கேட்டாங்கன்னா இதை தாண்டி போகவே கூடாது. ஸோ அந்த அளவுக்கு டெப்தா அந்த கான்செப்டை நம்ம என்ன பண்ணணும், ஃபுல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் கான்செப்ட்ல கிங். டன். ஸோ இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல நீங்க என்னென்ன டாபிக்ல நடத்தினா நல்லா இருக்கும், அதை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த டாபிக்லாம் கமெண்ட்ல போடுங்க. நீங்க யார் வந்து கமெண்ட்ல வந்து இந்த போடுறாங்க இல்லையா டாபிக்ஸ், அந்த டாபிக்ஸ்ல நானு அடுத்தடுத்த வீடியோஸை வந்து அப்லோட் பண்றேன். ஆஹ் இதை தவிர்த்து, பயாலஜியை தவிர்த்து நீங்க பிசிக்ஸ்லயோ கெமிஸ்ட்ரிலேயோ, அதாவது ஒரு பெரிய சப்ஜெக்ட் கிடையாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். இப்போ நான் வந்து எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறேன், மின்னியல் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறேன் பிசிக்ஸ்ல. அந்த பிசிக்ஸ்ல மின்னியல் அப்படிங்கிறது ஒரு ஒரு பகுதி, ஒரு பாடம். அது ஃபுல்லா நாம எடுக்க முடியாது. அதுல ஒரு கான்செப்ட், எடுத்துக்காட்டு ஓம் விதி. சார் ஓம் விதியை நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இல்ல நான் வந்து அரசியல் அமைப்பு படிக்கிறேன், எனக்கு வந்து பாராளுமன்ற அமைப்பே தெரியல, அல்லது அது நடக்கக்கூடிய கூட்டங்கள் பத்தி தெரியல. ஒரு எடுத்துக்காட்டு கட்சி தாவல் தடை சட்டம். சோ கட்சி தாவல் தடை சட்டத்தை பத்தி நான் ஒரு வீடியோ போடுறேன்.
அதே போல என்ன சப்ஜெக்டா இருந்தாலும் பரவாயில்ல, physics, chemistry, history, polity, economics, geography, Indian national movement, Tamil Nadu, தமிழ்நாட்டினுடைய பெண்களின் பங்கு, தமிழ்நாட்டிலோட துவக்க கால கிளர்ச்சிகள், சுதந்திர போராட்டத்துல எந்த டாபிக்கா இருந்தாலும் பரவாயில்ல, அதுல நீங்க ஒரு டாபிக்கை சூஸ் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. டெஃபினட்டா அடுத்து அடுத்து அந்த வீடியோஸ் எல்லாமே இந்த கான்செப்ட்ல கிங் அப்படிங்கிற சீரீஸ்ல வரும். ஓகேங்களா? டன். ஸோ நீங்க பார்த்தாலே தெரியும், Neill statue at corner of Spencer's building மெட்ராஸ்ல வச்சிருந்தாங்க. இதுதான் நீல் சிலை. இந்த ஸ்பென்சர் பிளாசாலாம் அப்ப சொல்றாங்க பாத்தீங்களா, மவுண்ட் ரோடுல அந்த இடத்துல வச்சிருந்த ஒரு சிலை. இவர் தான் அந்த நீல், கர்னல் நீல் அப்படின்னு அறியப்பட்டவர். ஸோ இவரை பத்தி நம்ம டீட்டெயிலா இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். கிளாஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல நாம எடுத்துட்டு இருக்கிற ஆன்லைன் கிளாஸ் பத்தி சொல்லிட்டு போயிடலாம். இந்திய அரசியலமைப்பு, இந்திய புவியியல், இந்திய பொருளாதாரம், இந்திய தேசிய இயக்கம், கடைசியா பாத்தீங்கன்னா இயற்பியல். ஸோ இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நாம என்ன பண்றோம்னா பிப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல ஃபோர் டபுள் நைனுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ஆறு மாதம் வேலிடிட்டி, லைவ் கிளாஸ் முடிஞ்சிருச்சு, ரெக்கார்டட் வீடியோஸ் அவைலபிள். இந்த பிப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் பாத்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். அதாவது அடுத்தது வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அந்த ஆஃபர் முடிஞ்சு செவன் டபுள் நைனா இன்க்ரீஸ் ஆயிடும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த கோர்ஸ் தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது நீங்க அடுத்தது எழுத போற T N P S C group two, group two A prelims மெயின்ஸுக்கு, group one prelims மெயின்ஸுக்கு, SI exam police எக்ஸாமுக்கு, எஸ்எஸ்சி எக்ஸாம் ரயில்வே எக்ஸாமுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த பேட்ச்ல இமிடியேட்டா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூன் ஒன்பதுக்கு முன்னாடியாவது அட்லீஸ்ட் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பிரைஸ் இன்க்ரீஸ் ஆயிடும். Six month validity, recorded videos இருக்கும், அதே போல பிடிஎஃப்பும் இருக்கும். அந்த பிடிஎஃப் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வியூ பண்ணிக்க முடியும், வீடியோஸையும் வியூ பண்ணிக்கலாம். மொபைல்ல, டேப்ல, சிஸ்டம்ல, லேப்ல இதெல்லாம் பாத்துக்க முடியும். பட் டவுன்லோட் ஆப்ஷன் கிடையாது. ஓகேங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்டும் ஃபோர் டபுள் நைன். இந்த கோர்ஸை யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க. ஓகே, நீல் சிலை போராட்டம், நீல் ஸ்டேச்சு. முதல்ல யார் அந்த நீல் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாமா? கர்னல் நீல். அவருடைய ஃபுல் நேம் பாத்தீங்கன்னா ஜேம்ஸ் ஜார்ஜ் ஸ்மித் நீல் அப்படிங்கறது அவருடைய முழு பெயர். இவரு மெட்ராஸ்ல இருந்த ஒரு படை, துப்பாக்கி படைன்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல பீரங்கி படைன்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல சிப்பாய் படைன்னு சொல்லுவாங்க. மெட்ராஸ்ல இருந்த ஒரு ரெஜிமெண்ட், ஒரு படையினுடைய தலைவராக இருந்தவர் தான் இந்த நீல், நம்ம கர்னல் நீல்னே சொல்லலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த படைக்கு என்ன பேர் பாருங்க, Madras Fusiliers regiment. Madras Fusilier regiment படைப்பிரிவினுடைய தலைவராக நம்ம மெட்ராஸ்ல இருக்கிறார்.
இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல பெரும் புரட்சி நடந்தது. எயிட்டீன் பிப்டி செவன் ரிவோல்ட் எல்லாருக்குமே தெரியும். சிப்பாய் கலகம், முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. அந்த சிப்பாய் கழகத்துல தோல்விக்கான காரணங்களை நம்ம அலசி ஆராயும் பொழுது, இந்த புரட்சி வட இந்தியாவில் மட்டுமே பரவியது, தென்னிந்தியாவுல பரவல. அதே போல ரங்கூன்ல இந்த விஷயம் நடக்கல, பாம்பேல இந்த விஷயம் நடக்கல. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இந்த மத்திய இப்ப இருக்கக்கூடிய மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் இந்த பகுதியில மட்டும்தான் அது இருந்துச்சு. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த புரட்சியை ஒடுக்கிறதுக்காக பல்வேறு பகுதியிலிருந்து ஆள் கேட்கறாங்க இங்கிலீஷ்காரன். இந்த புரட்சியை ஒடுக்கணும்னு சொல்லி பாம்பேல, மெட்ராஸ்ல, ரங்கூன்ல எல்லாம் ஆளை அனுப்பி அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் கேட்கறாங்க, இங்க பெரிய புரட்சி நடக்குது, இங்க பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையை அமைதியாக்கணும், ஒடுக்கணும், அதுக்கு ஆட்கள் தேவை, கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது இந்த ஆள், இந்த கர்னல் நீல் என்பவர் இங்க இருந்து கிளம்பி எங்க போறாரு? நார்த்துக்கு போறார். குறிப்பா லக்னோவுக்கு போறார். சோ அங்க போய் பாத்தீங்கன்னா மிக மோசமா நடந்துக்கிறார். இந்த புரட்சியில நம்ம எயிட்டீன் பிப்டி செவன் ரிவோல்ட் படிக்கும்போது இவரை பத்தி நாம் படிச்சே இருக்க மாட்டோம் எங்கேயுமே. ஆனா இவருடைய பங்கு மிக பெருசு, ஆனா தவறான விதத்துல, நமக்கு பாதிப்பான விதத்துல. இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு கொடூரமா நடந்துகிட்டாருன்னா அவர் என்ன சொல்லுவாங்க, அலகாபாத்தின் கசாப்புக்காரன், பட்சர் ஆஃப் அலகாபாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியே கூட எக்ஸாம்ல கேட்பாங்க, அலகாபாத்தின் கசாப்புக்காரன் யாருன்னு கேட்டாங்கன்னா கர்னல் நீல். ஒரு கசாப்புக்காரன் என்ன பண்ணுவான், கசாப்பு கடையில கோழியோ ஆடோ மாடோ பன்னியோ இது வெட்டும் போது துண்டு துண்டா வெட்டி அவனுக்கு அப்படி ரத்தம் எங்க பார்த்தாலும் செதறி கிடக்கும், அதை பத்தி கவலைப்பட மாட்டான், ஜாலியா வெட்டிட்டு இருப்பான் பாத்தீங்களா. அதே போலதான் இவனும் பண்ணிருக்கிறான். இவனுக்கு என்ன மரியாதை, என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? ஒரு புத்தகத்தை அவரை பத்தி எழுதியிருக்கிறாங்க, ரொம்ப கொடூரமா எழுதியிருக்கிறாங்க. அதாவது ஒரு பகுதிக்குள்ள போறானா, போய் வீட்டுல இருந்த மக்கள் எல்லாம் அவங்கள சிப்பாய்களா அல்லது சாதாரண மக்களா, சிவில் பீப்புளான்னு தெரியாம எல்லாரையும் கூட்டு என்ன பண்றான், வெளியில கூட்டு சுட்டு தள்ளுறான். இன்னொரு பக்கம் என்ன பண்றான்னா, மக்களை கூண்டு கூண்டா நிக்க வச்சு சுத்தி கட்டிட்டு சுத்தி நெருப்ப வச்சு அவங்கள உயிரோடையே எரிச்சு கொல்றான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேரா மொத்தமா சேர்த்து தலையில தலையில வந்து கயிறை கட்டி ஒரு மரத்துல போட்டு அந்தாண்ட பக்கம் பாத்தீங்கன்னா மிருகங்கள், குறிப்பா யானைகளை வச்சு என்ன பண்றானா அந்த பக்கம் எடுத்து அவங்கள ஒரு நாலஞ்சு பேரா கூண்டோட வந்து தூக்குல தொங்க விட்டுருக்கிறான். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், தனித்தனியா தூக்குல போடும்போது அவனுக்கு நேரம் பத்தல, நிறைய பேரை கொல்லணும், சீக்கிரமா கொல்லணும் அப்படிங்கிற காரணத்தினால ஒவ்வொருத்தரையா தூக்குல தூக்கு கயிற்றுல தூக்கு மேடையில ஏத்தி தூக்கு கயிறை வச்சு என்ன பண்றான், ஒவ்வொருத்தரா இழுத்து இழுத்து ஒன்னும் பாதியமா, அதாவது குத்துயிர் கொலையுயிர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இன்னைக்கோ நாளைக்கோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முழுசா ஒருத்தனை சாவடிச்சிடணும், இல்லைன்னா அவனை விட்டுறணும். அவனை போட்டு அவனை வதை பண்ணி அவனை துன்புறுத்தி அப்படியே ஒரு குத்துயிரும் கொலை உயிருமாக அவனை மேடையில ஏத்தி ஏத்தி ஒவ்வொருத்தனா தூக்குல ஏத்தி ஏத்தி இறக்கி இறக்கி தள்ளிட்டே இருக்கான். இந்த மாதிரி கொடூரமான நடந்து கிடந்தவன் தான் இந்த கர்னல் நீல். அதனாலதான் இவனை அலகாபாத்தின் கசாபக்காரன் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இது ஒரு பக்கம் நடக்குது. இவ்வளவு கொடூரமான நபர். இந்த ஆளை பத்தி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆளுடைய சிலையை கொண்டு வந்து நம்ம மெட்ராஸ்ல வைக்கிறாங்க. ஏன்னா இவன் மெட்ராஸ் படைப்பிரிவினுடைய தலைவரா இருந்தவன். அதனால என்ன பண்றாங்க பாருங்க, ஒரு சில இடத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுன்னு கொடுத்திருப்பாங்க, ஒரு சில இடத்துல அறுபத்தி ஒண்ணுன்னு கொடுத்திருப்பாங்க. நம்ம மெட்ராஸ்ல மவுண்ட் சாலை, மவுண்ட் ரோடுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மவுண்ட் ரோட்ல கொண்டு வந்து இவன் சிலையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. எப்ப வச்சிருக்காங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது அறுபத்தி ஒண்ணுல தான் அவன் சிலையை கொண்டு வந்து மவுண்ட் ரோட்ல வைக்கிறாங்க. டன். இந்த நீல் சிலை போராட்டம் அப்ப நடக்கல, எப்ப நடக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல குறிப்பாக சைமன் குழு வருகை இருக்கு பாத்தீங்களா, அந்த காலகட்டத்துல இந்தியா முழுக்கவும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி ஆங்கிலேயருக்கு எதிரான மனநிலை ரொம்ப மோசமா தான் இருந்துச்சு. அவங்களுக்கு எதிரான புரட்சிகள்ல மக்கள் ஈடுபட்டு தான் இருந்தாங்க. நிறைய கழகங்கள், நிறைய இயக்கங்களை மக்கள் உருவாக்கிக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த காலகட்டத்திலையும் மெட்ராஸ்ல இருந்த நீதி கட்சி என்ன பண்ணுச்சு, குறிப்பாக பெரியார் சார்ந்த கழகமாக இருந்தது, சைமன் குழுவை வரவேற்றாங்க. அது ஒரு கதை, அது பின்னாடி பார்க்கலாம். இந்த இருபத்தி ஏழுல மெட்ராஸ்ல மிகப்பெரிய அளவுல புரட்சி நடக்கும்போது இதுக்கு எதிராகவும் புரட்சி கிளம்புது. ஏன் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல வச்ச சிலைக்கு கிட்டத்தட்ட நாற்பது இருபத்தி ஏழு அறுபத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஏன் ஒரு புரட்சி நடக்கணும்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. யாரு காரணம் தெரியுமா? டிவிஎஸ் ஐயங்கார் இருக்காரு பாருங்க. டிவிஎஸ் ஐயங்கார் நம்ம சுதந்திர போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படிங்கிற டாபிக்ல படிச்சோம், யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அவங்களுடைய மகள் சவுந்தரம் அம்மாள் தான் காரணம். அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்க்கலாமா? டிவிஎஸ் சவுந்தரம் அம்மாள் ஒரு புத்தகத்தை தமிழாக்கம் பண்றாங்க. அது என்ன புத்தகம் தெரியுமா? V D Savarkar, Veer Savarkar எழுதிய ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு இந்தியாவின் முதல் இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு அப்படின்னு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சியை பத்தி எழுதுறாங்க. எயிட்டீன் பிப்டி செவன் ரிவோல்ட்டை பத்தி எழுதுறாங்க வீர் சாவர்க்கர். அதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றாங்க. அதுதான் யாருன்னா டி வி சவுந்தரம் அம்மாள் செஞ்ச வேலை. இங்கதான் பிரச்சனை உருவாகுது. அது வரைக்கும் மக்களுக்கு தெரியல, இது ஏங்க வச்சாங்க, எதுக்காக வைக்கணும், அவன் ஏன் போராட்டம் பண்ணணும் அப்படி விட்டுட்டாங்க. அது பெருசா கண்டுக்க கண்டுக்காமலே இருந்தாங்க. இந்த அம்மா அதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணாங்க அப்படின்னா அந்த புத்தகத்துல அது யாரெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்றானோ, தமிழ்ல மட்டும் கிடையாது எல்லா லாங்குவேஜ்லயுமே அத்தனை பேரையும் பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கொடூரமான புத்தகம் அது. ஏன்னா அங்க நடந்த உண்மை எல்லாத்தையும் எழுதியிருப்பாங்க. உண்மை கசக்கம் இல்லையா? அதனால இத மிகப்பெரிய அளவுல பாதுகாத்து வச்சிருந்தாங்க. இது எப்படியோ பாண்டிச்சேரிக்கு கொண்டு போய் பாண்டிச்சேரியில இருந்து என்ன பண்றாங்க, தமிழாக்கம் பண்ணி ஒரு வழியா தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாங்க.
இது இந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் தலைவர்கள் இருக்காங்களா, அவங்க கைக்கு போகுது. அப்பதான் அதை உணர்றாங்க. இப்படிதான் இந்த நீல் சிலை போராட்டம் ஆரம்பிக்குது. இதனாலதான் அறுபத்தாறு வருஷம் அமைதியா அமைதியா இருந்த மக்கள் அறுபத்தி ஏழாவது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல புரட்சியில இறங்குறாங்க. இதுதான் கான்செப்ட். இதனாலதான் நம்ம சொன்னோம் கான்செப்ட்ல நம்ம கிங் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பாருங்க, இதுக்கு யார் பிளான் பண்றதுன்னு பாருங்களேன். நிறைய பேர் எடுத்த உடனே நீல் சிலை போராட்டம், நெல்லை சோமயாஜுலு ஒரு ஆளு, பெண்மணில ஒரு ஆளு, யார் அவங்க? பத்மாசினி அம்மாள். முடிஞ்சு போச்சுன்னு போயிருவாங்க. அப்படி கிடையாது. T N P S C group two, group two A, group one exam, prelims, மெயின்ஸுக்கு அப்படிலாம் படிச்சா பத்தாவது ராஜா இவ்வளவு படிக்கணும். படிச்சாதான் எக்ஸாம்ல போய் மெயின்ஸ்ல எழுத முடியும். ப்ரிலிம்ஸ்லாம் நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க, ஒரு ஆப்ஷன் அடிச்சு விட்டு வந்துருவோம். குலதெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிட்டு ஏபிசிடின்னு இந்த பகடையை உருட்டி போட்டு பார்த்து சொல்ற மாதிரி ஏதோ ஒரு ஆப்ஷன் போட்டு வந்துருவோம். மெயின்ஸுக்கு வேலைக்கு ஆகாது, தெரிஞ்சுக்கணும். சிதம்பர பாரதி முக்கியமான நபர், பெண்மணி சிதம்பர பாரதி. சீனிவாச வரதன், இந்த சீனிவாச வரதனுடைய மனைவிதான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்மாசினி அம்மாள். யார் இவங்க? இவங்களுடைய மனைவி, வரதனுடைய மனைவி தான் பத்மாசனி அம்மாள். இவங்க மூணு பேரும் ஒரு பிளான் பண்றாங்க. என்ன பிளானு? நாம் ஒரு ரெண்டு பேரை போராட்டத்துக்கு அனுப்புவோம். சுப்ராயலு நாயுடுவை, ராமநாதபுரம் முகமது சாலியா, ரெண்டு பேரும் நம்ம அனுப்பலாம்னு பிளான் பண்றாங்க. ஒண்ணு சுப்ராயலு, இன்னொருத்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா முகமது சாலியா. ரெண்டு பேரும் நம்ம போராட்டத்துக்கு அனுப்பலாம். அப்படி போராட்டத்துக்கு அனுப்பணும்னா இங்கிருந்து அங்க போகணும், மக்கள் எல்லாம் திரட்டணும், நிறைய வேலையை செய்யணும்ல, பணம் வேணும்ல. அப்ப என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த அம்மா இருக்காங்கல்ல பத்மாசினி அம்மையார், அவங்க தன்னுடைய கால்ல இருந்த கொலுசு, தான் வச்சிருந்த நகைகள், பணம் இதெல்லாத்தையும் சேர்த்து அந்த கொலுசு கொலுசெல்லாம் வித்து சில இடங்கள் அடகு வச்சுன்னு கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ரெடி பண்ணி பணத்தை கொடுக்குறாங்க. இந்த பணத்தை வச்சுட்டு நீங்க போங்க, மெட்ராஸுக்கு போய் அந்த சிலைக்கு முன்னாடி போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. சோ இப்படிதான் இந்த புரட்சி உருவாகிறது. இதுல ஒரு சில இடங்கள்ல பத்மாசினி அம்மையார் வந்து பாத்தீங்கன்னா அந்த புரட்சியில பங்கு பெறல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தான் போகல, ஆனா அந்த புரட்சிக்கு போறவங்களுக்கான செலவு, மொத்த செலவையும் மதுரை பத்மாசினி அம்மால நானே ஏற்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில இடங்கள்ல அவங்க அந்த நீல் சிலை போராட்டத்துல பங்கெடுத்ததா சொல்லுவாங்க. என்ன கேட்டீங்கன்னா அவங்க பங்கெடுக்கல. அவங்க போகாம இங்க இருந்து பண உதவி கொடுத்து எல்லாருக்கும் அனுப்பி வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க, பேக்ரவுண்ட்ல வந்து பேக் போனா செயல்பட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. சரி, இதே காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மெட்ராஸ்ல இருந்த முக்கியமான இயக்கம் மெட்ராஸ் மகாஜன சபா, எம்எம்எஸ் சொல்லுவாங்கல்ல, மெட்ராஸ் மகாஜன சபா, அவங்களும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி இவங்களும் பாத்தீங்கன்னா இந்த நீல் சிலையை அகற்ற வேண்டி ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அதாவது இது வந்து அவமானத்தின் சின்னம், அவமானத்தின் அடையாளம், இவனை கொண்டு வந்து இந்த சிலையை வச்சிருக்கீங்களே, இந்த சிலையை எடுங்க அப்படின்னு சொல்லி அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. அதன் பிறகு அவங்க சொன்னாங்க இல்லையா, முகமது சாலியாவும் சுப்ராயிலோ ரெண்டு பேரும் ஆகஸ்ட் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல போய் அந்த நீல் சிலைக்கு எதிராக போராட்டங்கள் ஈடுபடுறாங்க. போகும்போது சும்மா போகல, ஏணி, கயிறு, உளி, சுத்தியல் இதெல்லாம் எடுத்துட்டு தான் போறாங்க. ஏன்னா அது இருபத்தோரு அடி உயர வெண்கல சிலை, அதை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது இதுக்கு முன்னாடி ஒரு காமெடி ஸ்டோரின்னு சொல்லுவாங்க. ரெண்டு மூணு நாளா அந்த சத்தம் கேட்டுட்டே இருக்குது, உடைக்கிற சத்தம் கேட்டே இருக்குது. அந்த பக்கம் பார்த்தா ஆங்கிலேய அதிகாரிகள் எல்லாம் போறான். ஆனா ஒருத்தனும் கண்டிக்கல. ஏன்? ஏன்னா அவங்க ஏதோ சிலையில பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை சரி செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்முன்னு போயிடுறாங்க. ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் அதை அவங்க உணரவே செய்யறாங்க. ஏன்னா பையன் பாருங்க, அவங்க என்ன பண்றாங்க போராட்டவாதிகள்லாம், இந்தியா வாழ்க, ஆங்கிலேய ஏதா ஏகாதிபத்தியம் ஒழிக, மகாத்மா காந்தி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு உடைக்கிறாங்க. அப்பதான் யோசிக்கிறான், இவங்க ஏன் சீர் பண்ண வந்தவன் ஏன் இந்தியா வாழ்க நம்மள ஒழிகன்னு சொல்றான், மகாத்மா காந்தி வாழ்கன்னு சொல்றான், என்ன நடக்குதுன்னு அப்புறம் தான் பார்த்தா தெரியுது, அவங்க சீர் பண்ண வந்தவங்க இல்ல, இலைய வந்து சரிப்படுத்த வந்தவங்க கிடையாது, இலைய சிலைய சேதப்படுத்த வந்தவங்க, சிலைய உடைக்கிறதுக்கு வந்தவங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறான். உடனே அவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்றான். அரெஸ்ட் பண்ணி பொத்தாம் பொதுவா எல்லாருக்கும் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபா ஃபைன், ஆறு மாசம் ஜெயில் அப்படின்னு எல்லாரும் சொல்றான். சில புக்ல ஐநூறு ரூபா ஃபைன் கொடுத்துருப்பாங்க. எல்லாருக்குமே வந்து ஃபைன் போடுறாங்க, ஆறு மாசம் சிறை தண்டனை பொதுவா பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போயிடுறான். இது முதல்ல நடந்த சம்பவம். இதுல பாத்தீங்கன்னா பின்னர் ஆறு மாதத்துக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும். இந்த புரட்சி பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஆரம்பிச்சு ரெண்டாவது நாள் முடிஞ்சது கிடையாது. ஆகஸ்ட் மாதம் பிளான் பண்ணி அப்ப ஆரம்பிச்சு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரைக்கும் நடந்திருக்குது இந்த புரட்சி, நீல் சிலை சத்தியாகிரகம். அதுக்கப்புறம் பாருங்க, சேலம் அங்கச்சி அம்மாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர். பெண்கள் பங்கு பாத்தீங்கன்னா அந்த அங்கச்சி அம்மாளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இவங்க என்ன பண்றாங்க பாருங்க, சேலத்துல இருந்து வந்து செப்டம்பர் ஒன்றாம் தினம் தன்னுடைய கழுத்துல வந்து மாலையுடன் கையில கோடாரியுடன் என்ன பண்றாங்கன்னா போலீசாரை மீறி சிலையை உடைந்து உடைக்கிறதுக்காக போறாங்க. அதுக்காக அவங்க கைது பண்ணப்பட்டு ஏழு ரூபாய் அபதாரம் அபராதமும் விதிக்கப்பட்டது. அவங்களுக்கு ஏழு ரூபாய் ஃபைன் வந்து போடுறாங்க. அங்கச்சி அம்மாள், சேலம். அதன் பிறகு செப்டம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நீல் சிலை போராட்டம் மிக பெரிய அளவுல உருவாகுது. அதுலதான் பாத்தீங்கன்னா நெல்லையை சார்ந்த எஸ் என் சோமயாஜுலு தலைமை தாங்குறாரு. நான் வழக்கமா சொல்லுவேன், எப்பவுமே நம்பர் ஒன்னை மட்டும் தான் எல்லாம் பார்ப்பாங்க, நம்பர் டூவே தெரிஞ்சுக்க மாட்டாங்க. இன்னும் நம்பர் த்ரீ ஃபோர் ஃபைவ்ல இருப்பான், அவன் கூட பரவாயில்ல, நம்பர் டூவே யாருக்கும் தெரியாது. உசைன் போல்டு தெரியும், ஆனா ரெண்டாவது இடம் யார் வந்தாங்கன்னு ஒலிம்பிக்ல வாங்கினா யாருக்கா தெரியுமா? ஓட்ட பந்தயத்துல தெரியாது இல்ல. ஆனா எக்ஸாம் படிக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மெயின்ஸ் எக்ஸாம் நம்ம எழுத போறோம், அதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கணும். பாருங்க, டி என் தீர்த்தகிரி முதலியார், இவர் தான் யாருன்னா தர்மபுரியை சார்ந்தவர். ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர்.
எம்டன் செண்பகராமன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்ப நான் சொல்ல போறது நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. எம்டன் தீர்த்தகிரி. என்ன சார் சொல்றீங்க, ரெண்டு எம்டனா? ஆமா, ரெண்டு எம்டன். இவருக்கு எம்டன் பட்டம் கொடுத்ததுதான் யாரு? சுப்பிரமணிய சிவா, திண்டுக்கல்காரரு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில இருக்கும் போதுதான் மீட் பண்றாங்க. எனக்கு ரொம்ப காலமா அந்த விஷயம் தெரியாமலே இருந்தது, யாருக்குமே தெரியல. இல்ல நிறைய பேர்ட்ட கேட்டேன். அப்புறம் நானா உக்காந்து படிக்கும் போதுதான் அந்த விஷயம் எனக்கு புரிய வருது. யாராவது யோசிச்சிருக்கீங்களா, எதற்காக சுப்பிரமணிய சிவா திண்டுக்கல்ல விட்டு தருமபுரியில போய் சுதந்திர மாதா கோயில் ஏன் கட்டணும், ஏன் கட்டணும்? யாராவது யோசிச்சிருக்கீங்களா? காரணம் யாரும் தெரியுமா? தலைவர் தான். தீர்த்தகிரி முதலியார் சுப்பிரமணிய சிவாவால் எம்டன் என்று அழைக்கப்பட்டவர். எம்டன் என்று அழைக்கப்பட்டவர். இவர் தான் ஜெயில ரெண்டு பேருக்குள்ளார ஒரு ஒரு நட்பு ஏற்படுது சுப்பிரமணிய சிவாவுக்கும் இவருக்கும். சுப்பிரமணிய சிவா ஜெயில விட்டு எங்க போல? திண்டுக்கலுக்கு போகல. அவர் அங்க வராரு? தருமபுரிக்கு வராரு. இவரு கூட வராரு. அதனாலதான் தருமபுரிக்கு பக்கத்துல வந்து என்ன பண்றாரு? சுதந்திர தேவி, சுதந்திர மாதா, பாரத மாதாவினுடைய சிலைய வந்து கோயிலை வந்து அங்க கட்டுறாரு. அதுக்கு காரணம் இவர் தான். நிறைய பேருக்கு தெரியாது, இப்ப தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். கரெக்டா? டன். அதுக்கப்புறம் குடியாத்தம் சாமிநாத முதலியார், பண்ருட்டியை சார்ந்த எஸ் ஏ தேவநாயக ஐயா, பி பி வரதராஜலு, இவரு எஸ் என் சோமயாஜுலு, இவரு வரதராஜலு, லக்ஷ்மி அம்மாள், இவங்க எல்லாம் முக்கியமான தலைவர்கள் இந்த போராட்டத்துல பங்கெடுத்து சிறை சென்றவர்கள். நம்ம வெறும் சோமயாஜுல பத்தி மட்டும்தான் படிச்சிருப்போம். இத்தனை பேர் இருக்காங்க, தெரிஞ்சுக்கங்க, தெரிஞ்சுக்கணும். இதனால மற்றவங்க எல்லாம் கம்மி, இவருக்கு அதிகம். ஏன்னா இவர் தான் தலைவர் இல்ல. எஸ் என் சோமயாஜுலுக்கு ஒரு வருடமும் ஐம்பதாயிரம் ஐம்பது ரூபாய் அபராதமும் போட்டாங்க. அவர் ஐம்பது ஐம்பது ரூபாய் கட்ட மாட்டேன்னு சொன்னதுக்கு கூடுதலாக பதினைந்து மாதம் சிறை. ஒடிசாவில வந்து இவரை சிறையில வச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒடிசால கொண்டு போய் இவரை சிறையில வச்சிருந்தாங்க. இதுலதான் கடலூர் அஞ்சலை அம்மாள் என்ன பண்றாங்க, தன்னுடைய கணவர் முருகப்பா, தன்னுடைய குழந்தை, என்னுடைய அம்மா பேரையே என் குழந்தைக்கு வச்சிருக்கிறேன் அம்மா கண்ணு லீலாவதின்னு மகாத்மா காந்தினால் அழைக்கப்பட்டவங்க, மகாத்மா காந்தி வருதா ஆசிரமத்துக்கு கொண்டு போய் படிக்க வச்சவங்க, தன்னுடைய கணவர் ம- மகள் இவங்களோட என்ன பண்றாங்க, இந்த போராட்டத்துல கடலூர் அஞ்சலை அம்மாள் கலந்துக்கிறாங்க நீல் சிலை சத்தியாகிரகத்துல. சோ முக்கியமான பெண்மணின்னு சொல்லும்போது நாம் முதல்ல யாரை பாக்குறோம்? பத்மாசினி அம்மாள். தான் போட்டிருந்த நகை எல்லாத்தையும் அடகு வச்சு வித்து தன் இருந்த பணத்தை எல்லாத்தையும் கொடுத்து மக்கள் எல்லாம் போராட்டத்துக்கு அனுப்புறாங்க மதுரையில இருந்து பத்மாசினி அம்மையார். ரெண்டாவது பாத்தீங்கன்னா லட்சுமி அம்மாள். இப்ப நாம பாக்குறது கடலூர் அஞ்சலை அம்மாள், அவங்களுடைய கணவர் முருகப்பா, அவங்களுடைய குழந்தை அம்மா கண்ணு. இவங்க எல்லாரும் இந்த புரட்சியில கலந்துக்கிறாங்க. இதுல கலந்துகிட்டதுனால அஞ்சலை அம்மாளுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் அபராதமும் தவறினால் ஒரு வார கடுஞ்சிறை இவங்களுக்கு வந்து அளிக்கப்படும் தண்டனையாகன்னு சொல்றாங்க. அவங்க குழந்தைய அவங்க விட்டு வைக்கல. அம்மா கண்ணை பாத்தீங்கன்னா அவங்க குழந்தைக்கு நான்கு வருடம் சீர்திருத்த பள்ளின்னு சொல்லுவாங்கல்ல, அங்க வந்து நாங்க அங்க போட போறோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இதே போல இன்னொரு முக்கியமான நபர் தான் காந்திமதி நாதன். பதிமூணு வயசு தான் ஆகுது. காந்திமதி நாதனுக்கு பதிமூன்று வயது தான். அவருக்கு என்ன பண்றாங்கன்னா நான்கு ஆண்டுகள் சீர்திருத்த பள்ளி. அவருக்கும் அவரும் இந்த போராட்டத்துல பங்கெடுத்ததுனால இந்த தண்டனை வழங்கப்படுது. யோசிச்சு பாருங்க, அம்மா கண்ணு ஆகட்டும் அல்லது நம்ம காந்திமதி நாதன் ஆகட்டும், இவங்கெல்லாம் என்ன வயசு, என்ன தெரியும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தா நம்ம தான் முட்டாள். அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இவன் வந்து தவறான நபர், இவனுக்கு சிலையை கொண்டு வந்து நம்ம ஊர்ல வச்சிருக்கிறாங்க, இந்த சிலையை எடுக்கணும் அப்படின்னு அறப்போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. நான் ஜெயிலுக்கு போவேன், எனக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு அதை செஞ்சிருக்கிறாங்க. காரணம் அவங்களுக்குள்ளார இருந்த அந்த சுதந்திர போராட்ட வெறி. அதுக்கப்புறம் செப்டம்பர் இறுதியில பாத்தீங்கன்னா காமராஜர் இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்குறார். காமராஜரும் இந்த போராட்டத்துக்கு தன்னுடைய ஒத்துழைப்பை நல்கிறார். இது மட்டும் கிடையாது, அதே நேரத்துல மெட்ராஸுக்கு வந்திருந்த காந்தி அவரும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறார். இதான் ம.பொ.சி இருக்கார் இல்லையா, ம.பொ. சிவஞானம் பிள்ளை, சிலம்பு செல்வர், அவர் சொல்றாரு, எப்படி வடக்குல ஒரு ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சியோ அதே போல தெற்குல வந்து ஒரு மிகப்பெரிய அளவு சுதந்திர போராட்டத்துக்கு நவீன காலத்துல நடந்த ஒரு புரட்சி தான் இந்த நீல் சிலை சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு ம.பொ.சி சொல்லியிருக்கிறார். அப்புறம் பாத்தீங்கன்னா இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறம் இது டிசம்பர் வரைக்கும் நடக்குது. சிலை அகற்றலுக்கு ஆதரவாக சென்னை சட்டமன்றத்துல தீர்மானமே நிறைவேற்றுறாங்க அந்த காலகட்டத்தில் மெட்ராஸ் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளில. இதன் பிறகு சைமன் குழு வருகை. சைமன் குழு என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு பகுதியா வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க. அது கடுமையான எதிர்ப்பு இருந்துச்சு. அந்த சைமன் குழுவினுடைய எதிர்ப்பு அவ்வளவு பெரிய பிரச்சனை முன்னாடி வந்ததுனால இது இந்த விஷயம் ஒரு சாதாரண விஷயம் ஆயிடுச்சு. ஒரு சிலை தானே, அதை பார்த்துக்கலாம் அப்புறமா, இந்த சைமன் ஆளே வரான் ஆனா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எதிரான மனநிலை அதிகமானதுனால இந்த போராட்டம் படிப்படியாக தன்னுடைய வலுவை இழந்தது. அப்புறம் பாருங்க, கைவிடப்பட்டது. அதுக்கப்புறம் சில காலம் மவுண்ட் ரோட்லயே அந்த ஸ்பென்சர் ரோட்லயே மவுண்ட் ரோட்ல ஸ்பென்சர் பில்டிங் பக்கத்துல அந்த சிலை இருந்துச்சு கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ரிப்பன் பில்டிங் சென்னை மாநகராட்சி கட்டிடத்திற்கு மாற்றப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம், Government of India Act nineteen thirty five, இந்த ஆக்ட்ல தான் என்ன பண்றாங்கன்னா மாகாணங்களில் இரட்டை ஆட்சி ஒழிப்பு, மத்தியில் இரட்டை ஆட்சின்னு சொல்றான். அப்ப மாகாணத்துல இரட்டை ஆட்சி ஒழிச்சதுனால, டயார்கியை வந்து ரிமூவ் பண்ணதுனால, அபாலிஷ் பண்ணதுனால காங்கிரஸ் கட்சி தேர்தலில் போட்டியிடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஏழு மாகாணங்கள்ல காங்கிரஸ் இந்தியாவில ஜெயிக்குது. அதுல மெட்ராஸ் மாகாணமும் ஒண்ணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல முதல் முறையாக மெட்ராஸ் பிரசிடென்சில யார் முதலமைச்சரா வர்றது? காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு நபர் வராரு, அவர் தான் ராஜாஜி. அதுதான் இந்த கான்செப்ட். ராஜாஜி முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சென்னை மாநகராட்சியின் சிலையை அகற்றுவதற்காக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன் பிறகு ஒரு வழியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ராஜாஜி என்ன பண்றாரு, அந்த சிலையை தூக்கி அருங்காட்சியகத்துல வச்சிருங்க, மவுண்ட் ரோட்லயும் வேணாம், ரிப்பன் பில்டிங்லயும் வேணாம், அதை தூக்கி மியூசியத்துல வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டார். அவர் சொன்னதை கேட்டு என்ன பண்ணாங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் as of now till date வரைக்கும் நீலுடைய சிலை சென்னை அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய மானுடவியல் பிரிவில் வைக்கப்பட்டுள்ளது. ஆந்த்ரோபாலஜின்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன், கரெக்டா அது இங்கிலீஷ்ல சரியா தெரியல. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்ல இந்த சிலை வந்து வைக்கப்பட்டுள்ளது. இதுதான் நடந்த சம்பவம். இதுதான் நீல் சிலை சத்தியாகிரகம். ஒரு வழியா கொண்டு போய் அந்த நீல் சிலைய அந்த இடத்துல வச்சுட்டாங்க. கடைசி வரைக்கும் அது ஓரங்கட்டி வைக்கப்பட்டது. இந்த ஓரங்கட்டி வைக்கப்பட்ட சிலை தான் இது. இவர் கை காட்டி நிக்கிறார் பாத்தீங்களா, இந்த சிலை கர்னல் ஜேம்ஸ் ஸ்மித் நீல் அப்படின்னு ஃபுல்லா அவரோட பேர் எழுதியிருக்கிறாங்க. இங்க இருந்த சிலை, அந்த சிலையை அப்படியே அழகா தூக்கிட்டு போய் அந்த சிலையை கொண்டு போய் எங்க வச்சுட்டாங்க, பதம் பதமா கொண்டு போய் மியூசியத்துல வச்சு பாதுகாக்கிறாங்க. இதுதான்ப்பா நீல் சிலை போராட்டம், நீல் சிலை சத்தியாகிரகம், நீல் ஸ்டேச்சு சத்தியாகிரகா அப்படின்னு சொல்லுவாங்க. கான்செப்ட் புரிஞ்சுதா? இப்போ நீங்களும் கான்செப்ட்ல கிங் ஆயிட்டீங்களா? இதே போல எல்லாருமே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதான் நம்மளுடைய நோக்கம். அதன் அடிப்படையில தான் கான்செப்ட்ல கிங் அப்படிங்கிற கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஸோ மறக்காம கிளாஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க. ரெண்டாவது விஷயம், இதை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, நிறைய மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம Exam Guru Kali அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல இந்த கிளாஸை கொடுத்துட்டு இருக்கோம், இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துங்க. நீங்க கொடுக்கிற ஆதரவை பொறுத்து தான் இந்த கிளாஸ் நாம கண்டினியூ பண்றதும் பண்ணாததும் இருக்கு. அதே போல கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி தவிர்த்து history, polity, economics, geography, Indian national movement, Tamil Nadu history எந்த டாபிக்கா இருந்தாலும் ஒரு சப்ஜெக்டா சொல்லாம ஒரு பாடமா சொல்லாம அதுக்குள்ள ஒரு கான்செப்டை கேட்டீங்க அப்படின்னா நான் விளக்க தயாராக இருக்கிறேன். அடுத்தடுத்த வகுப்புகள்ல நீங்க கொடுக்கக்கூடிய அந்த தலைப்புகள் வீடியோவா வரும். ஸோ எல்லாருமே கான்செப்ட்ல கிங் ஆக முடியும். டன். கிளாஸ் புரிஞ்சுதா? யூஸ்ஃபுல்லா இருந்ததா? இந்த மாதிரியான வகுப்பு தான் நம்ம Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற நம்பர்ல நீங்க கால் ஆர் மெசேஜ் பண்ணலாம். நம்ம டீம் உங்களை கைட் பண்ணுவாங்க எப்படி ஜாயின் பண்ணணும். இதுக்கான fees four double nine, fifty percent offer. இது ஜூன் ஒன்பதோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த ஃபீஸ் எல்லாமே செவன் டபுள் நைனா இன்க்ரீஸ் ஆயிடும். ஸோ அதுக்கு முன்னாடி இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு T N P S C group one, group two, group two A, prelims, mains, group four exam, railway exam, S S C exam, எஸ்எஸ்சி அண்ட் எஸ்எஸ்சிக்குள்ளாரே ஜிடி கான்ஸ்டபிள் எக்ஸாம் எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். எல்லா இடத்துலையுமே எஸ்ஐ போலீஸ் எக்ஸாம்லையும் இது யூஸ் ஆகும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம தனித்தனியா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒவ்வொரு கான்செப்டையும் தெளிவா விளக்கி ஷார்ட்கட் தேவையான இடத்துல ஷார்ட்கட்ஸை சொல்லி இந்த கிளாஸ் நாம எடுத்திருக்கோம். இது இதுல இருக்கக்கூடிய பியூட்டி என்ன அப்படின்னா, இப்போ நான் எக்ஸ்ட்ரா ஏதாவது இன்ஃபர்மேஷன் சொல்றேன், எடுக்கிறேன், புதுசா கரண்ட் அஃபேர்ஸ் சம்பந்தமா வருது அப்படின்னா அதை நம்ம ரெக்கார்ட் பண்ணி வீடியோவா போடுறோம்னா அந்த வீடியோவும் இதை நான் அட்டாச் பண்ணிடுவேன், இதை அப்லோட் பண்ணிடுவேன். சிக்ஸ் மந்த் வேலிடிட்டி, ஆறு மாசம் இது இருக்கும். ரெக்கார்டட் வீடியோ தான். லைவ் கிளாஸஸ் முடிஞ்சிருச்சு, எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ ரெக்கார்டட் வீடியோ தான் இருக்குது. ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இண்டிவிஜுவல் கிளாஸ் தனித்தனியா இருக்குது, தனித்தனியா இதில் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் பிடிஎஃபா கொடுத்துருவோம். பிடிஎஃப் மொபைல் ஆப்லேயே இருக்கும். மொபைல் ஆப்பை நீங்க வந்து டவுன்லோட் பண்ண முடியாது, சாரி மெட்டீரியலை டவுன்லோட் பண்ண முடியாது, வீடியோ டவுன்லோட் பண்ண முடியாது. பட் நீங்க வாட்ச் பண்ணிக்கலாம், வியூ பண்ணிக்கலாம். சிக்ஸ் மந்த் வரைக்கும் அதுக்கு வேலிடிட்டி கொடுத்துருக்கோம். டன். ஓகே, நம்ம இன்னொரு டாபிக்ல எப்படி நம்ம கான்செப்ட்ல கிங் ஆக முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.